மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து Chozhi prasannam பார்த்து வருகின்றேன். அருமையான ஒரு பயிற்சிங்க. இந்த குரு பயிற்சியாகட்டும் சனி பயிற்சியாகட்டும் மற்ற கிரகங்களுடைய பயிற்சியாக இருந்தாலும் கூட வாழ்வில் ஒரு நிம்மதியை தரக்கூடியது, சந்தோஷத்தை தரக்கூடியது, இல்லறம் நல்லறமாக அமைவது கலத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி. மாயன் மயில நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன். அந்த வகையில பார்க்கும்போது ஏன் சுக்கிரன் பயிற்சியை நான் எடுத்துக்கொண்டேன்னு பாத்தீங்கன்னா, 9 கிரகங்களை தனித்தன்மை வாய்ந்தது. தனித்தன்மை மட்டுமல்ல, அதிக ஒரு காரகத்தன்மை உடையது, நம்பகத்தன்மை உடையதும் சுக்கிரன் தான். குறிப்பா பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்களுக்கு இல்லாத தனி சிறப்பு சுக்கிரனுக்கு உண்டு என்று பாத்தீங்கன்னா, அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில ஆட்சி அல்லது உச்சம் பெறுகின்ற ஒரு தன்மை கடத்தக்காரர்கள் சுக்கிரனுக்கு உண்டு. அதனாலதான் நான் என்னுடைய சுக்கிரனுடைய பயிற்சியை நான் எடுத்துக்கொள்கிறேன். மற்ற பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி ஆகிய கடத்தக்காரர்களுடைய சுக்கிரன் பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். அந்த வகையில பார்க்கும்போது சுக்கிரன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சி ஆகின்றார். சிம்மராசியில் இருந்து கன்னிராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். குறிப்பா 9/10/2025 இருந்து 2/11/2025 இந்த இடைப்பட்ட காலத்துல கடந்த சுக்கிரனுடைய பயிற்சியை மட்டுமே முழுமையாக நாம் சொல்லிவிட முடியாது. மற்ற கிரகங்களுடைய நிலையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது சிம்மத்துக்கு பாத்தீங்கன்னா இப்ப அஷ்டம சனி நடக்குது. காரணம், சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கின்றார். இவர் வக்ரம் நீங்குகின்றார். எப்ப விக்ரம் நீங்கிறார்னா, சனி வக்ர நிவர்த்தி எப்ப அடைகின்றார்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் 16ஆம் தேதி அஷ்டம சனி கண்டக சனியாக மாறுகின்றது. அதாவது ஒரு மத்தளத்துக்கு இரண்டு பக்கம் அடிதான், ஆனாலும் இனிமையான ஓசை எடுப்பது போல இந்த காலகட்டம் மழை பெய்தது கொடை வைத்துக் கொள்கின்றோம். கடுமையான வெயில்ல காலுக்கு பாதம் எழுதி கொள்கின்றோம். எத்தனையோ துன்பங்களையும் துயர்களையும் சந்தித்த சிம்மராசிக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக அமையுமா இந்த கலத்திரக்காரர்கள் சூரியனுடைய பயிற்சி என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதே நேரம் மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. சிம்மராசி இருக்கக்கூடிய மகம், சிம்மராசி இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசி இருக்கக்கூடிய உத்திரம் ஒன்றாம் பாதம், சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க, அருமையான வாய்ப்பு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உங்களுக்கு தந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். இந்த கலத்தகாரர்கள் சுக்கிரனுடைய பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தத்தான் போகிறது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மதில் மேல் பூனையாக தொழில வாழ்க்கையை போராடி உங்க நிலை மாறுகின்ற அருமையான ஒரு தருணம் இதுதான். பாத்தீங்கன்னா தன குடும்ப ஸ்தானத்தில் இருந்த கடத்தகாரகன் சுக்கிரன் மூணாம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறுவதோடு மட்டுமல்ல, மூணாம் இடத்துல யார் இருக்காருன்னா ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று கூடிய சூரியன் அமர்ந்து யோகம் பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு இதைத்தான் இந்த சூரியனும் இந்த சுக்கிரனும் இருக்கின்ற ஒரு நிலை மிகப்பெரிய ஒரு மாற்றம். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமாகட்டும், குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகளாகட்டும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையாகட்டும், பொருளாதார தடையாகட்டும் படி படியாக குறைவதை கடத்திரக்காரன் சுக்கிரனும் சூரியனும் பார்த்துக் கொள்வார்கள். கவலையே பட வேண்டாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஸ்தான பலம் வளர்த்தி தரும். இந்த ஸ்தான பலம்னு சொல்லுவாங்க சுக்கிரனுக்கு. அந்த ஸ்தான பலத்தை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு அருமையான ஒரு நிலையை, மன ரீதியா உடல் ரீதியா நல்ல ஒரு வளத்தையும் சிறப்பையும், சொல்லுகின்ற சொல்லு, பேசுகின்ற வார்த்தை ஒரு மதிப்பும் மரியாதை மிக்கதமாகவும் கொடுத்த வாக்கை காக்கின்ற ஒரு தன்மையையும் தரும். அது மட்டும் கிடையாதுங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவும் அதாவது செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை தருகின்றார்கள். இந்த ரெண்டு பேருங்க பாருங்க, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாயும் குரு பகவானும் இணைவதே ஒரு அற்புதம் என்றுதான் சொல்லுவேன் என்னுடைய ஜோதிட சோழி பிரசனத்துல. அந்த வகையில குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை தருகின்ற ஒரு அருமையான சூழ்நிலை இந்த கலத்திரகாரகன் சுக்கிரனுடைய பயிற்சியில சிம்மராசிக்கு அமைகின்றது. சுபகாரியங்கள், எடுத்த சுபகாரியங்கள் எவ்வளவு தடைங்க. ஒரு திரும காலம் கடந்து திருமணமாகி அந்த திருமணத்துல பிரச்சனை, குடும்பத்துல ஒரு சுபகாரியமே நடக்கவில்லையே என்று ஏங்கி தவித்த உங்களுக்கெல்லாம் ஒரு பொன்னான வாய்ப்பு, பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு இந்த கடத்தக்காரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறும். அது மட்டும் கிடையாது, சுப விரயங்களும் ஏற்படும். அந்த சுப விரயம் ஏற்படுத்தான் செய்தும் ஒரு நல்ல நிகழ்வு சும்மா செய்து விட முடியுமா? ஆனாலும் அதே நேரத்துல ஆத்து போட்டாலும் ஆத்துல போட்டாலும் அளந்து போடுகிற மாதிரி கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்க. காரணம் ராகு அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி அதீத சங்கடங்களை உன் தந்து விடுவார். கவனமாக இருந்து விட்டாலே போதும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஜென்மராசியில கேது கெட்ட எண்ணங்கள், ஜென்மராசியை பொறுத்த வரைக்கும் தவறான பாதையை நோக்கி, தவறான எண்ணங்களை நோக்கி, தவறான மனிதனுடைய தொடர்பை நோக்கி இவர் நகர்த்தி விடுவாரோ என்று பயம் எனக்கு இருப்பதனால கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாக இருப்பது நல்லது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சனி வக்ரத்துல இருப்பதனால சில சங்கடங்களை சந்தித்துதான் தீரணும். அந்த வகையில பார்க்கும்போது கவலையே பட வேண்டாம். சனி பகவான் தருகின்ற சங்கடங்களை கலத்தகாரகன் சுக்கிரன் தடுத்து விடுவார். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குருவின் வார்த்தைக்கு மதிப்பு தரக்கூடியவர். அந்த கலத்திரகாரன் சுக்கிரனுடைய பயிற்சியை சனி பகவானுடைய பாதிப்பு, சனி பகவானுடைய பாதிப்பு அஷ்டம சனி, அந்த சனி வக்ரம் நீங்கி கண்டக சனியாக மாறுகின்றது இடைப்பட்ட காலம். இதை கலத்திரகாரர் சுக்கிரன் ஒரு அருமையான சந்தர்ப்பம் தர்றாரு. ஒரு 45 நாட்கள். இந்த நாட்கள்ல ஒரு அருமையான கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து, கடந்த கால ஏமாற்றங்களை எல்லாம் மறந்து நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு கால சிம்மராசிக்கு இந்த கடத்திரகாரர் சுக்கிரனுடைய பயிற்சி. அதே நேரத்துல விரயத்துல பாத்தீங்கன்னா குரு கொஞ்சம் மருத்துவ செலவத்தையும் கொஞ்சம் விரய செலவையும் தரத்தான் செய்வார். இருந்தாலும் உடல் ரீதியா மன ரீதியா கவனமா இருங்க. சுவரை வைத்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த விதத்துல உடலும் மனமும் கவனமாக இருந்து விட்டால் அற்புத மாற்றம். இதுக்கு என்ன பரிகாரம் என்று சொல்வதை விட இதை செய்து பாருங்கள். இந்த பாரத தேசத்துல மலைகள் மட்டுமல்ல, நதிகளும் கூட தெய்வமாக வணங்கப்படுகின்றது. நம்முடைய பாவங்களும் துன்பங்களை கரைக்கின்ற ஒரு கருவியாகத்தானே இருக்கின்றன. அது பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் மாசம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா முடவன் முழுக்கு என்று சொல்வார்கள். முடியாதவருக்கு இது முடிந்தவரை இந்த நேரத்தையும் காலத்தையும் தவற விட்டு விடாதீர்கள். காவிரி தொடங்கி கடலில் கரைகின்றது இடைப்பட்ட ஏதாவது ஒரு காவிரியுடைய படித்துறையில 3 முறை காவிரியில் மூழ்கி மிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த சூரியனை நீங்க மனமுருகி தியானம் செய்வீர்களானால் இவருடைய அருள் மட்டும் இருந்து விட்டால் அவனோடு கூடிய கடத்தகாரன் சுக்கிரனும் அற்புதமான பலனை தரக்கூடியவர். சூரியன் அமர்ந்து யோகம் பெறுகின்றார். அந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு தன்மையை இந்த காலத்தை தருவதனால ஒரு அற்புதமான காலம் இந்த களத்தகார சுக்கிரனுடைய பயிற்சி சிம்மராசி.